வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் திடீர்னு மனமாற்றம் அடைஞ்சிருக்காருங்க. அது எதுக்காக? இது சார்ந்து மேற்குலக நாடுகள் என்ன சொல்லுது, ஐநா என்ன சொல்லியிருக்கு, இதை பத்தி பார்க்க போறோம். அது கூடவே இந்த ரஷ்ய ராணுவ வீரர்கள்லாம் ஏதோ அதிருப்தியில பேசுற மாதிரி ஒரு சில வீடியோக்கள் வெளியே வந்திருக்கு. இதோட உண்மைத்தன்மை என்னன்றதை பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம். இந்த கிரைமியா மேலேயும் எங்க நாட்டு கப்பல்கள் மேலேயும் நீங்க தாக்குதல் நடத்திட்டீங்க, இதுக்கப்புறம் யுக்ரைனை சும்மா விட மாட்டோம், பதிலடி தாக்குதல் ஹெவியா இருக்கும்னு ரஷ்யா வார்ன் பண்ணுச்சு. அதோட விட்டாங்களா? இல்லையே. இந்த பிளாக் சீ சார்ந்து போடப்பட்டிருந்த அக்ரிமெண்ட் இருக்குல்ல, அதை கால வரையறையின்றி நிறுத்தி வச்சாங்க. இதுக்கப்புறம் யுக்ரைன்ல இருந்து எந்த ஒரு தானிய கப்பலும் ஏற்றுமதின்னு சொல்லிட்டு வெளியே போகவே முடியாத அளவுக்கு ஃபுல்லா பிளாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. யாரு? ரஷ்யன்ஸ். சரி, இவ்வளவு தூரம் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் யுக்ரைன்ல அவங்க மூர்க்கத்தனமா தாக்குதல் நடத்த போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி யுக்ரைன் தலைநகர் கீவ் மேல தாக்குதல் நடந்துச்சு. இது இன்னும் சில மாதங்கள் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகும் தான் பல பேருமே ப்ரெடிக்ட் பண்ணாங்க. அங்கதான் ட்விஸ்ட்டுங்க. இப்போ ரஷ்யா என்ன சொல்லிடுச்சு, இல்லைங்க கீவ் அதிகாரிகள்கிட்ட பேசிட்டோம், it means Ukraine அதிகாரிகள்கிட்ட பேசிட்டோம், அவங்க எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பிளாக் சி போக்குவரத்து இருக்குல்ல, கப்பல் போக்குவரத்து, இந்த இடத்துல எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையும் இருக்காது, கப்பல்கள்ல இராணுவ வீரர்களோ இல்லைன்னா ஆயுதங்களோ இருக்காதுன்னு அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குறுதி எங்களுக்கு ஏற்புடையதா இருக்கு. அதனால இந்த யூஎன் பேக்டு அக்ரிமெண்ட் இருக்குல்ல, it means இந்த கருங்கடல் சார்ந்து ஐநாவோட வற்புறுத்தலின் பேர்ல தான் யுக்ரைனும் ரஷ்யாவும் கையெழுத்திட்டு இருந்தாங்க. அந்த அக்ரிமெண்ட் திரும்ப செல்லுபடியாகுது அப்படின்னு ரஷ்யாவை அறிவிச்சிருக்கு. ஸோ முன்னாடி அவங்க எதுக்கு கால வரையறை இன்றி ரத்துன்னு சொல்லியிருந்தாங்களோ அதே அக்ரிமெண்ட் சார்ந்துதான் இப்ப திரும்பவும் ரஷ்யா ஒரு பச்சை கொடி காட்டியிருக்கு. நமக்கெல்லாம் இது நல்ல செய்தி தான். ஏன்னா உலகத்திலேயே உணவு தானியங்களை அதிக நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாடுகள் தான், ரஷ்யாவும் யுக்ரைனும். அப்பேற்பட்ட ரெண்டு நாடுகள் தரப்பிலிருந்து உணவு தானியங்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகாம போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? கிட்டத்தட்ட அறுபத்தாறுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல வசிச்சுக்கிட்டு இருக்க மக்கள் பட்டினியால சாக நேரிடும். அப்பேற்பட்ட டேஞ்சர் தான் நம்ம முன்னாடி சுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப ரஷ்யா அந்த நல்ல முடிவு எடுத்ததுனால எல்லாம் தப்பிச்சிருக்கும். ரஷ்யாவோட இந்த திடீர் மனமாற்றம் இருக்குல்ல, இதை சார்ந்து ஐநா வரவேற்பு தெரிவிச்சிருக்கு. பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்ச கான்ஃபிளிக்ட் எட்டரை மாதங்களை தாண்டிய பிறகு போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஐநா ரஷ்யாவுக்கு சாதகமா ஒரு வரவேற்பு கூட தெரிவிச்சதே கிடையாது. ஃபார் the first time இப்பதான் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. ஓகேப்பா, ரஷ்யா பெருசா அந்த பிரச்சனையை மாத்தணும்னு நினைச்சோம், நல்ல வேளை அவங்களே முடிச்சு வச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரஷ்யாவோட இந்த ஒரு பிளே இருக்குல்லங்க, இதை ஐநா இப்படி பார்க்குது. ஆனா மேற்குலக நாடுகள் வேற மாதிரி பார்க்குது. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, இது போல இந்த யுக்ரைன் காலத்துல ரஷ்யன்ஸ்லாம் வீழ்ந்துகிட்டு இருக்காங்க, விளாடிமிர் புட்டின் அவர்கள் தோத்துக்கிட்டே இருக்காரு. இந்த டிஃபீட் இருக்குல்ல, இதோட பிரதிபலன் தான் இப்பேற்பட்ட முடிவு, பின்வாங்கல் முடிவு அப்படின்னு மேற்குலக நாடுகள் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இதனாலதான் இங்க பல பேரும் கோவப்படுறாங்க.
ஏன்னா ரஷ்யாவா மனம் இறங்கி வந்து ஏதாவது நல்ல விஷயம்னு பண்ணாலும் இது போல ஈகோ ட்ரிகர் பண்ற மாதிரி பல நாடுகள் பேசுச்சுன்னா திரும்ப ரஷ்யா என்ன பண்ணும்? புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்போ நான் சொல்ல போற தகவல் உச்சகட்ட பகீரை நம்மளுக்கு ஏற்படுத்தால் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம் மக்களே. ஆக்சுவலாக இந்த ஒரு தகவலை நாங்கள் வெரிஃபை பண்றதுக்கு அவ்வளோ மணி நேரங்கள் எடுத்துச்சு. அப்பேற்பட்ட தகவலாக இருந்துச்சு. என்னன்னா அமெரிக்காவோட வெள்ளை மாளிகை இருக்குல்ல, அவங்க தான் அந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. கடந்த மாசம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சந்திப்பு ரஷ்யாவில் நடந்திருக்கான். அந்த சந்திப்புல ரஷ்ய மிலிட்ரியோட சீனியர் லீடர்ஸ்லாம் எல்லாருமே அமர்ந்து பேசியிருக்காங்களாம். எதை பத்தி பேசியிருந்தாங்களா, அணு ஆயுதம் இருக்குல்ல, இதை எப்படி எப்போ பிரயோகிக்கிறது, இதை சார்ந்து ஒரு டீட்டெயிலான டிஸ்கஷன் அங்க அவங்களுக்குள்ள போயிட்டு இருந்திருக்கான். இதை பத்தின விரிவான ஆலோசனை நடந்த அந்த கூட்டம் இருக்குல்ல, இதுல விளாடிமிர் புட்டின் மட்டும் இல்லை அப்படின்ற ஒரு ஆறுதல் செய்தி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அணு ஆயுதம் சார்ந்து அவ்வளவு தூரம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. போன மாசம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா போன மாசம் எண்டு வாக்குலேயே அவங்க அதை பிரயோகிக்க முடிவு பண்ணியிருக்கணும். இல்லைனா இனி வரும் காலங்களில் பிரயோகிக்க தயாராக இருக்கணும். அதுதான் இது மூலமா வெட்ட வெளிச்சமாகுது. அமெரிக்க வெள்ளை மாளிகை சொல்றதுல பல தகவல்கள் மேல ரஷ்ய ஆதரவாளர்களுக்கு நம்பிக்கை இருக்காது, ஓப்பனா ஒத்துக்கணும். ஆனா இப்ப ஏற்பட்ட ஒரு விஷயம் அரங்கேறாம இருந்திருக்கும் நீங்க நம்புறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மீட்டிங் நடந்திருக்க சான்சஸ் நிறைய இருக்கு. ஏன்னா விளாடிமிர் புட்டின் அவர்கள் அடிக்கடி அணு ஆயுதத்தை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாரு. அவர் அந்த அளவு தைரியமா பேசுறாருன்னா பின்னாடி இது போல வேலைகள் நடக்காம இருந்திருக்கும். அடுத்ததா நம்ம இந்தியா ஒரு வாக்கெடுப்பை புறக்கணிச்சிருக்காங்க. அதை பத்தின முக்கியமான விஷயங்க இதை சார்ந்த அப்டேட் தான் பார்க்க போறோம். என்னன்னா இந்த யுக்ரைன்ல நிறைய ஆய்வகங்கள் இருக்கு. அதுல முக்காவாசி ஆய்வகங்கள் பார்த்தீங்கன்னா பயோ வெப்பன் தயாரிக்கிற ஆய்வகங்கள். நிறைய ஆய்வகங்கள்ல கெமிக்கல் வெப்பன்ஸ் கூட அவங்க தயாரிக்கிறாங்க, தடை செய்யப்பட்டது எல்லாமே. ஸோ இவ்வளோ சைட்ஸுமே யுக்ரைன்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இது சார்ந்த முந்நூறு பக்கங்களுக்கு அதிகமான ஒரு பெரிய டாக்குமெண்ட்டை ரஷ்ய பிரதிநிதி யூஎன்எஸ்சியில சமர்ப்பிச்சிருந்தாப்புல, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல. சமர்ப்பிச்ச உடனே என்ன அவங்க கோரிக்கை முன் வச்சாங்கன்னா, நாங்க இதை பண்றோம் அதை பண்றோம் சொல்லி விசாரணை பண்ணணும்னு சொல்றீங்களா, வாக்கெடுப்பு நடத்துறீங்களா, நாங்க இப்ப டிமாண்ட் பண்றோம், அமெரிக்காவோட உதவியோட தான் யுக்ரைனுக்குள்ள இவ்வளவு தடை செய்யப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பயாலஜிக்கல் வெப்பன் கன்வென்ஷன் விதியை மீறின செயலை அமெரிக்கா யுக்ரைன் மூலமா பாத்துக்கிட்டு இருக்கு. சோ இந்த விவகாரம் சார்ந்து விசாரணை பண்ணுங்க அப்படின்ற கோரிக்கை முன் வச்சுதான் வாக்கெடுப்புக்கு கோரினாங்க. சரி, ரஷ்யா அவ்வளவு தூரம் கேட்குது. அது மட்டும் இல்லாம வீட்டோ பவர் வச்சிருக்காங்க அவங்க. ஏன்னா யூஎன்எஸ்சியில ஐந்து நாடுகள் கிட்ட மட்டும்தான் இந்த வீட்டோ பவர் இருக்கு, நிரந்தர உறுப்பு நாடுகள். அதுல ரஷ்யா முக்கியமானது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, வாக்கெடுப்பையும் தொடங்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு நாடுகள் மட்டும்தான் விசாரணை வேணும் அப்படின்ற முடிவு சார்ந்து ஆதரவா வாக்களிச்சிருந்தாங்க. ஒன்னு ஆப்வியஸா ரஷ்யா, இன்னொன்னு சைனா. ஓகேவா, போல்டு டிசிஷன் எடுத்திருக்காங்க. எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல மேற்கொள்கிற நாடுகள் யூஎஸ், யூகே, பிரான்ஸ். ஆக்சுவலாக அது அஞ்சு இருக்கு பாருங்க, Russia, China, U S, U K, France. இது அஞ்சு தான் நிரந்தர உறுப்பு நாடுகள். இதை தான் கவனிக்கணும். அதில் ரெண்டு நாடுகள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம், மூன்று நாடுகள் இந்த பக்கம். கிட்டத்தட்ட ஒரு வேர்ல்டு வாரை உருவாக்க தேவையான ஒரு அணி திரள்வு இருக்குல்ல, அது இங்கே தெளிவாக பார்க்க முடியுது. வேர்ல்டு வார் வராமல் இருந்தால் சரி, ஓகே. இதில் நம்ம இந்தியாவோட ஸ்டாண்டோ மற்ற நாடுகள் ஸ்டாண்டோ பார்த்தீங்கன்னா புறக்கணிப்பு.
யாருமே ஓட்டு போடலை, யாருக்கு ஆதரவாகவும் யாருக்கு எதிராகவும். ஸோ அதில் மெஜாரிட்டி அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட வாக்கெடுப்புல ரஷ்யா தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அடுத்து வர்ற ஒரு செய்தி அதிர்ச்சிகரமான செய்தி தான். என்னன்னு தெரியலங்க, நாங்களும் நிறைய அப்டேட்ஸ் தேடணும், ஆனால் ஃபில்டர் பண்ணி பார்க்குறப்ப முக்கியமான அப்டேட்ஸ் தான் இதுதான் கிடைச்சி. இது போல ஷாக்கிங்கான பல தகவல்கள் தான். இந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைனோட ஸ்டேட் நியூக்ளியர் ஆபரேட்டர் எனர்ஜியாட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அவங்க தான் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. அதாவது கடந்த ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரஷ்யா ஒரு மிகப்பெரிய தாக்குதலை கட்டவிழ்த்து விட்டுருந்தாங்க. அந்த தாக்குதலோட விளைவு இப்ப ரொம்ப பெருசா மாறி நிக்குது. ஜப்பரோஷியால இருக்க நியூக்ளியர் பவர் பிளான்ட் இப்ப இருள் சூழ்ந்து இருக்கு, உள்ள பவர் சப்ளை கிடையாது. அந்த அளவுக்கு அந்த பிளான்ட்டே சதைச்சு வச்சிருக்காங்கன்னு ரஷ்யன்ஸ் மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அண்ட் ரெண்டு ஹை வோல்டேஜ் கம்யூனிகேஷன் லைன்ஸ் இருந்துச்சாங்க, அது அப்படியே பாதிக்கப்பட்டிருக்கான் இந்த ரஷ்யா வீசி இருந்த மிசைல்ஸ்னால. ஆக்சுவலா இந்த ஹை வோல்டேஜ் கம்யூனிகேஷன் லைன்ஸ் இருக்குல்ல, இது டைரக்டா பாத்தீங்கன்னா யுக்ரைனோட பவர் சிஸ்டம் இருக்கு பாருங்க, அதோட கனெக்ட் ஆயிருக்குமா. பவர் சிஸ்டம்ல இருந்து வர லைனே ஃபுல்லா காலியா இருக்குன்னா என்ன ஆகும், பிளான்ட்டுக்குள்ள பவர் சப்ளை இருக்காது. ஸோ ஜப்பரோஷியா பிளான்ட் இந்த அளவு இருள மூழ்கி இருக்கு. இது இன்னும் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து போச்சுன்னா நியூக்ளியர் ரியாக்டர் இருக்குல்ல, இது வெடிச்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாதுன்னு சொல்றாங்க. Nineteen eighty six Chernobyl blast யாருமே மறந்துருக்க மாட்டோம். அந்த பிளாஸ்ட் ஏற்படுத்தின தாக்கம் இப்போ வரைக்கும் நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட ஒரு அனர்த்தம் மாதிரி இன்னொரு அனர்த்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அது ஜாப்பரோஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்கு பாருங்க, இதால மட்டும்தான் சாத்தியம். ஸோ இப்பேற்பட்ட ஒரு அலாம இவங்க அடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் ரஷ்யா என்ன பதில் சொல்லுதுன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே ரஷ்ய ராணுவத்துல ஆட்கள் குறைஞ்சிருக்காங்க, இது வெட்ட வெளிச்சமா எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மையா மாறிடுச்சு. அதனாலதான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்த மிலிட்டரி மொபிலைசேஷன் சார்ந்த அறிவிப்பை வெளியிட்டாப்ல, மூன்று லட்சம் வீரர்கள் நாங்க புதுசா திரட்ட போறோம் ராணுவத்துக்காகன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரஷ்யாக்குள்ளேயே நிறைய போராட்டங்கள் வெடிச்சது, அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ ஒரு வீடியோ வெளியாயிருக்குங்க, இதுல பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இதை ஃபேக்ட் செக் பண்ற வேலை இதை விட பெருசா போய்கிட்டு இருக்கு. மேற்குலக நாட்டு ஊடகங்களும் ரஷ்யா ஆதரவு ஊடகங்களும் இந்த வீடியோ சார்ந்து தான் அந்த அளவுக்கு ஃப்ரேம் பை ஃப்ரேமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட அளவுக்கு பரபரப்பை இந்த ஒரு வீடியோ ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ரஷ்ய ராணுவத்துல ஆட்கள் கம்மியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அரசு ஆட்களை திரட்டுச்சுல, அந்த நேரத்துல யார் யாரெல்லாம் ரஷ்ய ராணுவத்துல இணையிறீங்களோ உங்க குடும்பத்துக்கு மூன்று லட்சம் ரூபல்ஸ், இந்த ரஷ்யாவோட கரன்சிங்க அது, மூன்று லட்சம் ரூபல்ஸ் தரப்படும் அப்படின்னு அரசு அறிவிச்சிருந்துச்சாம். இந்த அறிவிப்பை நம்பி பல ரஷ்யன்ஸ் ரஷ்ய ராணுவத்துல இணைஞ்சு யுக்ரைனுக்கு எதிராக சண்டை போடவே ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஆனா இப்ப வரைக்கும் அவங்க குடும்பத்திலிருந்து வர தகவல் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா அரசு சொன்ன மாதிரி அந்த மூன்று லட்சம் ரூபல்ஸ் இன்னும் கையில வரல அப்படின்ற தகவலா. இதுல கடுப்பான ஒரு சில ரஷ்யன் சோல்ஜர்ஸ் என்ன பண்றாங்களா, ஓப்பனா ஒரு இடத்துல நின்னுக்கிட்டு இது போல மூணு லட்சம் ரூபாய் தரேன் நீங்க, நாங்களும் கேட்டு வந்து சேர்ந்துட்டோம், ஆனா இது வரைக்கும் தரலையே, எப்ப தருவீங்க, எப்பதான் நீங்க பே பண்ணுவீங்க அப்படின்னு அவங்க கேட்கற மாதிரி தான் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட அந்த ஒரு வீடியோவை நீங்களே பாருங்க.
Бегал. Я с Москвы приехал в свой родной город, блядь, чтобы уйти со своими ребятами, потому что родина. И потому что президент обращение сделал ко всем одинаково. В военкомат я пришел и сказал, мне объяснил военком, военный комиссар, что, говорит, вы только туда, как приедете в течение двух-трех дней, единоразовая выплата будет в размере трёхсот тысяч. А дальше уже будет...
Подождите! Тихо!
Давайте искать, кто нас обманул.
Тихо! Подождите! По поводу трёхсот тысяч. В Госдуму был внесен депутатами Коммунистической партии Российской Федерации законопроект. Он прошел только одно чтение. И все, его сняли с повестки дня. Про триста тысяч.
Вот пускай эти нахуй идут, достают свои партийные билеты нахуй и пошли вперед сами.
Поэтому, ребят, вы поймите одно, я вам не обещала триста тысяч. И сто
Да понятное дело, тогда что вы нам сейчас здесь рассказываете? То, что нас наебали просто и все. Вот то, что здесь есть.
Дайте одного человека, кто может ответить на эти вопросы. Почему вас бедных прислали сюда сейчас? Я не бедная.
இருக்கிற பஞ்சாயத்து போதாதுன்னு இவங்க வேற. இந்த வடகொரியா தென்கொரியா இருக்கே கொரிய தீபகற்பத்துல, அதை பத்தி தான் சொல்றேன். இந்த வடகொரியா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ரெண்டு ஏவுகணை சோதனை, இல்லை ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஏவுகணை சோதனை இது போல பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரே நாளில் இருபத்தி மூன்று ஏவுகணைகளை சோதனை பண்ணியிருக்காங்க வடகொரியா. கிம் ஜாங் உன் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புலங்க இந்த ஏவுகணைகளை கையில வச்சுக்கிட்டு. ஏதோ குழந்தை கையில பொம்மை மாட்டினா எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருக்கு அவர்கிட்ட. இந்த இருபத்தி மூணு ஏவுகணை சோதனைகளும் ஜப்பானையும் சவுத் கொரியாவையும் அச்சுறுத்துற மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. நினைச்ச மாதிரியே ஜப்பானோட கடல் பரப்பு இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப நெருக்கமா போய் தான் இந்த ஏவுகணைகள் வேற விழுந்திருக்கு. இதனால பேனிக்கான ஜப்பான் அரசு அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை முன் வச்சிட்டாங்க. இது போல வடகொரியாவோட அட்டகாசம் அதிகமாயிடுச்சு, மிசைல்ஸ்லாம் நம்ம நாட்டோட எல்லைக்குள்ள வந்து விடுற அளவுக்கு ஏற்பட்டுருச்சு, அதனால மக்கள்லாம் பாதுகாப்பா இருங்கன்னு ஜப்பான் அரசே அபிஷியலா அனௌன்ஸ் பண்ற அளவுக்கு போயிடுச்சுங்க விவகாரம். இன்னும் போர் தான் தொடங்கல, மற்றபடி எல்லா சமிகைகளும் வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னொரு பக்கம் சவுத் கொரியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, கொரிய தீபகற்பத்துல நீ தான் பெரிய ஆளா, நான் உன்னோட பெரிய ஆள் அப்படின்றத காட்டுறேன்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்களா. இந்த சமயத்தை பயன்படுத்தி இவங்களும் பதிலுக்கு ஏவுகணை சோதனைகளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாறி மாறி ரெண்டு பக்கமும் ஏதோ நம்ம தீபாவளிக்கு ராக்கெட் விடுவோமே அது மாதிரி ஏவுகணை சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நேரத்துல ஒரு போர் பதட்டத்தை நம்மளால தாங்க முடியல, இவங்க வேற ஏதாவது ஆரம்பிச்சாங்கன்னா இருக்கிற பெரும் தலைவலியா அது மாறிடுங்க. அண்ட் அமெரிக்கா இன்னொரு முக்கியமான ரிவிலேஷனோட முன் வச்சிருக்காங்க. இது ஆக்சுவலா சவுதி இருக்குல்ல, சவுதி அரேபியா, அதையும் சேர்த்து இந்த உலக அரசியலுக்குள்ள பெருசா கொண்டு வர மாதிரி இருக்கு. விட்டா சவுதிக்கும் ஈரானுக்கும் இடையில பெரிய போரே வெடிச்சிடும் போல இருக்கு. அப்பேற்பட்ட தகவல்களை அமெரிக்கா கொண்டு வந்திருக்கு. அந்த தகவலை சொல்றதுக்கு முன்னாடி இந்த நார்த் கொரியா சார்ந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க அமெரிக்கா, நான் அதையும் சொல்லிடுறேன். ரஷ்யாவுக்கு எந்த நாடு அதிகப்படியா இந்த ஆர்டிலரி ஷெல்ஸை அனுப்புதுன்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம்ல, அந்த நாடு வேற எதுவும் இல்லை, கோழைத்தனமான நாடான வடகொரியான்னு சொல்லியிருக்கு அமெரிக்கா. எப்பேற்பட்ட வார்த்தை பதங்கள் பாருங்க, கோழைத்தனமான நாடு வடகொரியாவான்.
இந்த விஷயத்தை சொல்லிட்டு தான் சவுதி அரேபியா சம்பந்தமான மேட்டரை அவங்க கையில் எடுக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் இருக்க எரிசக்தி உற்பத்தி மையங்கள் இருக்குல்ல, இதை டார்கெட் பண்ணி ஈரான் தாக்குதல் நடத்த போகுது. இப்பேற்பட்ட ஒரு பகீர் தகவல் நம்ப தகுந்த வட்டாரங்கள் மூலமா தெரிய வந்திருக்கு. ஸோ இதை நாங்கள் முழுமையா நம்புறோம் இந்த தகவலை. ஏன்னா அவங்க சொன்ன தகவல் இது வரைக்கும் மிஸ் ஆனதில்லை, இதே நாங்கள் அப்படிதான் பார்க்குறோம். நூறு சதவீதம் நம்ப தகுந்த வட்டார தகவல் இது அப்படின்றனாலேயே எல்லாரும் அலர்ட்டா இருக்கிறது நல்லது அப்படின்னு கொளுத்தி போட்டு வச்சிருக்காங்க. உலகத்தோட எந்த மூலையில எந்த ஒரு ப்ராப்ளமா நடக்கட்டுமே, அதுல மறைமுகமாகவோ இல்லை நேரடியாகவோ அமெரிக்கா தொடர்பு பட்டுரும். இங்கே விதிவிலக்கு கிடையாதுங்க, உள்ள வந்திருக்காங்க. இன்னொரு விஷயமா சேர்த்து சொல்லியிருக்காங்க அந்த அறிக்கையில. அதாவது ஈரான் ஒருவேளை தாக்குதல் நடத்துச்சுன்னா பதில் தாக்குதல் தரத்துக்கு சவுதி ரெடியா இருக்கு அப்படின்னு சிண்டு முடிச்சு விட்டுருக்காங்க. இரண்டாம் உலக போருக்கு பிற்பாடு இந்த உலகம் மிகப்பெரிய அளவுக்கு அகதிகளை பார்க்க போகுது. ஒரே நேரத்துல ஒரு குறிப்பிட்ட நிலத்தை சேர்ந்த மக்கள் அதிகப்படியா பல நாடுகளை தேடி ஓட போறாங்க அகதிகளா அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது நடக்கும்ன்ட்டு Nostradamus இருக்கார்ல, உலக புகழ்பெற்ற தீர்க்கதரிசி, அவர் ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுட்டு போன விஷயத்த போன வருஷம் நம்ம பேசியிருந்தோம். இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல அப்ப கிடையவே கிடையாது, அப்பயே நம்ம பேசியிருந்தோம். அது அப்படியே இப்போ பழிச்சுக்கிட்டு இருக்குங்க. எஸ், ரெண்டாம் உலக போருக்கு பிற்பாடு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடியே நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட யுக்ரைனியர்கள் அவங்களோட வீடுகளை விட்டு வெளியேறி இருக்காங்க, இடம் பெயர்ந்திருக்காங்க. இதை ஐநாவே சொல்லியிருக்கு. இப்போ அபிஷியல் டேட்டாவா அவங்களே வெளியிட்டிருக்காங்க. தீர்க்க தரிசனங்கள் மேல பல பேருக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கும், ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்கும். ஆனா இது போல தொடர்ந்து பழிச்சுக்கிட்டே வருது அப்படின்னா இது என்னன்னு சொல்றதும் புரியலங்க. ஏன்னா நம்ம போன வருஷம் இந்த வீடியோ போடுறப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தொரு நிமிஷம் வரைக்கும் அந்த வீடியோ நம்ம போட்டிருந்தோம் ரிசர்ச் பண்ணி. அப்ப நம்ம அந்த வீடியோல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல ஒண்ணு கூட நடக்காதுன்னு தான் பல பேர் விமர்சனம் முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் எப்ப ஆரம்பிச்சதோ அதுல இருந்து ஒண்ணு ஒண்ணா நடந்துகிட்டு இருக்கு. குயின் இரண்டாம் எலிசபெத் அவர்கள் இறந்தாங்களே, அது வரைக்கும் நம்ம பேசியிருந்தோம், அது வரைக்குமே படிச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன பயம்னா அந்த ப்ரெடிக்ஷன்ஸ்ல இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நடந்துச்சுன்னா அந்த உலகம் தாங்காது. இவ்வளவு தூரம் நடந்துருச்சுன்னா அதுவும் பழிச்சிருமோன்ற பயம் இப்ப பெருசா எழுந்திருக்குங்க. எதை பேஸா வச்சு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா வின்டர். இந்த கேம் ஆஃப் த்ரோன் சீரிஸ் பார்த்துருப்பீங்க, அதுல வின்டர் is கம்மின்னு ஒரு டயலாக் அடிக்கடி வந்துகிட்டு இருக்கும். ஒரு எபிசோட்ல ஒரு தடவையாச்சும் அந்த குறிப்பிட்ட டயலாக் விழாம இருக்காது. அப்பேற்பட்ட வின்டருக்கு நடுவுல தான் யுக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு இடையில மோதல் அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. ஏற்கனவே உயிரிழப்புகள் அதிகம் ரெண்டு நாட்டு ராணுவங்கள் தரப்புல இருந்து. வின்டர் டைம்ல சிக்கி ரெண்டு பக்கமும் சண்டை பெருசாச்சுன்னா உயிரிழப்பு இன்னும் பெருசா இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.